Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விதமான ப்ராடக்ட் தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து ரெண்டுமே நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். அம்மா ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸுமே. அதனால நான் இதை கார்ட்டில் போட்டு வச்சுருந்து ஆஃபர் டைமில் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த ஓவல் ஷேப்டு கண்டெய்னர் தான். இது கிட்டத்தட்ட டப்பர் வேர் மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து 6 பீஸ் செட்டு. இது 6 பீஸ் செட் வாங்கியிருந்தேன். ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கணும், பல்காக நம்ம வந்து கொட்டி வைக்கணும், ஒரு 2 கிலோ அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும், பட் ஸ்பேஷியஸாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக இந்த கண்டெய்னர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து 2500 ml அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணதுமே இந்த கண்டெய்னர் வந்து ரொம்பவே ஃபுட் கிரேட் கண்டெய்னராக இருந்துச்சு. அதாவது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்காக இருந்துச்சு, நல்ல தரமாகவே இருந்துச்சு பிளாஸ்டிக்கு. லிட்டு பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஏர்டைட்டாக இருந்துச்சு. ஒரு பாக்ஸில் தான் அப்படி இருக்கா, எல்லா லிட்டுமே அப்படி இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லா லிட்டுமே போட்டு பார்த்தோம். எல்லா லிட்டுமே வந்து நல்லா ஏர்டைட்டாக இருந்துச்சு. எல்லா பாக்ஸுமே வந்து எந்த டேமேஜுமே இல்லாமல் வந்துருந்துச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்தது எங்களுக்கு. நல்ல ஒரு ஸ்பேஸ் சேவிங் கண்டெய்னர், சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லுக் வைஸ் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு குக்வெல் அப்படிங்கிற ப்ராண்ட்லேருந்து வந்து ஒரு புல்லட் மிக்சர் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து மிக்சர், பிளெண்டர், கிரைண்டர் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்து 5 ஜார் வந்து அட்டாச்சாக இருக்குது. இது 500 வாட்ஸ் உள்ளது. 24 மந்த்ஸ் வந்து வாரண்டியும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது ISI certified. இதில் 5 ஜார்ஸ் இருக்குது. 2 சின்ன ஜாரு, 3 வந்து பெரிய ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. 3 பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வெட் பிளேட், ஒன்று ட்ரை பிளேட், இன்னொரு ஜூஸர் பிளேடு. இது வந்து ஸ்ட்ராங் டியூரபிள் அப்படின்னு சொல்லி அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதோட MRP rate வந்து கிட்டத்தட்ட 5000 போட்டிருந்தாங்க. இது ஆஃபரில் நமக்கு ஆன்லைனில் நல்லாவே அவைலபிளாக இருக்குது. இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இன்னும் இது யூஸ் பண்ணல, ஜஸ்ட் இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இது 2 மிளகு போட்டால் கூட அரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ்லேயும் பார்த்துருந்தேன். அது மாதிரியும் அரைக்குது. ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோடைய ரிவ்யூ வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
பாருங்கள், மிக்சர் கொடுத்துருக்காங்க. 2 ஜார் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. 2 சின்ன ஜார் இருக்குது, ஒரு பெரிய ஜார் இருக்குது, 2 நார்மல் கேப்பு, 2 சிப்பர் கேப்பு, ஒரு ஸ்பைஸ் ஜார் கேப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு புக்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த புக்லெட்டில் அவங்க என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூடவே இதில் ரெசிபீஸும் நிறையா வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த மிக்சர் வச்சுட்டு என்ன ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புக்கோடய நமக்கு வாரண்டி கார்டும் அட்டாச்சாக வருது. இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து பிளாக் கலர் வாங்கியிருந்தேன். இதில் க்ரீன், ரெட், ப்ளூ இப்படி எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பிளேட்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்மூத்தி பிளேடு, ஒரு ட்ரை பிளேட், ஒரு வெட் பிளேடு. சட்னியெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். ஸ்மூதியெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபாஸ்ட் கிரைண்டிங். வாரண்டி கார்டு பின்னாடி அட்டாச் பண்ணியிருந்தாங்க. நம்ம என்றைக்கு வாங்கியிருந்தோம் அப்படின்ற ரேட்டையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து மிக்சர் பார்த்திங்கன்னா வந்து கையில் எடுக்கும்போதே நல்லா ஹெவியாக இருந்துச்சு. நல்ல வெயிட்டு, காம்பேக்டாக இருந்துச்சு, குட்டியாக அழகாக. நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். நம்ம நார்மல் மிக்சி வைக்கிற இடத்த விட இது நமக்கு வைக்கும்போது நமக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும்.
இந்த மிக்சரில் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்ட்ரா 2 பெரிய ஜார் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாரில் வந்துட்டு நம்ம வந்து ஜூஸ் போட்டுட்டு இந்த ஜிப்பர் லிட்டை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட நம்ம அப்படியே கொடுத்து விடலாம். ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதில் நம்ம கிரைண்டு சின்ன ஜாரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி மசாலா அந்த மாதிரியெல்லாம் கூட கிரைண்ட் பண்ணிவிட்டு இது ஸ்பைஸ் லிட்டு, இது ஸ்பைஸ் லிட்டை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பெப்பர் ஷேக்கர் அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மசாலாஸ்க்கு இந்த மாதிரிக்கெலாம் ஸ்பைஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே 2 நார்மல் லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நார்மல் லிட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஜூஸ் போட்டுட்டு இந்த நார்மல் லிட்டில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மசாலாஸ் கூட அரைச்சிட்டு இந்த குட்டி ஜாரில் இதுவுமே ஒரு நார்மல் லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து 3 கேப் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த 3 கேப்பில் அழகாக இந்த ஜாரை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணால் அது வந்து லாக் ஆகிக்குது. நம்ம அப்படியே கை வச்சுட்டு கூட நம்ம அரைக்கலாம். பட் லைட்டாக அரைக்கும், மைல்டாக. நம்ம ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்கும் போது நல்லா வந்து ட்ரை மசாலாஸ்லாம் வந்து நல்லா பவுடர் ஆகிடும். நல்லா ஃபாஸ்ட் மோட்டில் அரைக்கிறதுனால.
இது நல்லா லாக் ஆகிடுறதுனால நம்ம கை வச்சுட்டே அரைக்கணும்னாலும் நல்லா அப்படியே லாக் பண்ணிவிட்டு நம்ம அரைக்கலாம். ரொம்பவே ரொம்பவே நல்ல ப்ராடக்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இன்னும் இது யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து லிங்க் வந்து அட்டாச் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you.